புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகம் மற்றும் அறிவியல் இயக்கம் இணைந்து 7வது புத்தக திருவிழா மன்னர் கல்லூரி விளையாட்டுத் திடலில் வருகிற 27ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. 7வது புத்தக திருவிழாவை முன்னிட்டு பொதுமக்கள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் புதுக்கோட்டை மன்னர் கல்லூரியில் புத்தக வாசிப்பது குறித்தான விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெற்றதில் மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். இந்த புத்தகம் வாசிப்பது குறித்தான விழிப்புணர்வில் கல்லூரி மாணவ மாணவிகள், மருத்துவக் கல்லூரி மாணவிகள் மற்றும் உழவர் சந்தை வர்த்தகர்கள், பள்ளி மாணவ மாணவியர்கள், மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு இன்று புத்தகம் வாசித்தார்கள். இதேபோன்று புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளிலும் 1 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் புத்தகம் வாசிப்பில் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வாங்க. காலேஜ் என்ட்ரன்ஸில் இருக்கிற அந்த இடத்துல மாணவர்களோட வாசிப்பதை போல ஒரு புகைப்படம் எடுக்கிறார்கள். அதற்கு பிறகு புத்தக திருவிழா நடைபெறுகிற அந்த இடத்தை பார்வையிடுகிறார்கள். அவர்களுக்கு தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் சார்பில் நினைவு பரிசுகள் இப்போது வழங்கப்படுகிறது. அந்த பேக்ட்ராப் போயிருங்க, நிகழ்த்தருக்கிறார்கள். இந்த பேனர் பேக்ட்ராப்ல ஒரு போட்டோ அப்படியே. ஓகே. இவா பாப்பா, இவா இவாடா. கொஞ்சம் நேரம் மேடத்தை மறைக்காம.